Queen Jhansi.
Friends, சுவையான பேலியோ முட்டை பரோட்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது பார்க்கறதுக்கு சாண்ட்விச் மாதிரி இருக்கும், சாப்பிட்டா நல்லா டேஸ்டாக இருக்கும். இது செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னா, வீட்டில் சிக்கன் கிரேவிலேருந்து சிக்கன் மிச்சமாயிருச்சுன்னா அதை 4 துண்டு எடுத்து இப்படி உதிர் உதிராக பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இருக்கிற எலும்பை நீக்கிட்டு நல்லா சூடுபடுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவை 2 பெரிய வெங்காயம், அரை எலுமிச்சம்பழம், ஒரு பச்சை மிளகாய், 4 முட்டை, எண்ணெய், கொத்தமல்லி தழை, உப்பு, பனீர். இதை வச்சு நம்ம இனி முட்டை பரோட்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல 2 வெங்காயத்தை எடுத்து குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிங்க. நல்லா பொடியாக வெட்டணும், அப்போதான் சீக்கிரமாக வதங்கும். அப்புறம் பச்சை மிளகாயும் எடுத்து இப்படி வெட்டி வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் அதில் வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் கொட்டுங்க. அதில் கொத்தமல்லி தழை போட்டு உப்பு போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு உதிர்த்து வச்சிருக்க சிக்கனையும் அதில் கொட்டுங்க. கொட்டி நல்லா வதக்கணும். இது வதங்குறக்குள்ள நம்ம பன்னீரை ரெடி பண்ணிக்கணும். பன்னீரை எடுத்து கட்டரில் வச்சு இப்படி சன்னமாக நறுக்கிக்கிங்க. பாருங்க, 1/4 இன்ச்சு கனம்தான் இருக்கணும். திரும்ப அதை வச்சு முக்கோணமாக கட் பண்ணிக்கிங்க. பார்க்கறதுக்கு அழகாக வந்துடும். அதுக்குள்ளே நம்மளுடைய சிக்கன் ரெடியாக இருக்கும், நல்லா வதங்கியிருக்கும். அதை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுட்டு தோசைக்கல்லை எடுத்து வைங்க. வச்சு கொஞ்சம் அதில் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதும் நறுக்கி வச்சிருக்க பன்னீர் துண்டுகளை எடுத்து அதில் போட்டு திருப்பி திருப்பி போட்டு நல்லா செவக்க விடணும். ஓரளவு நல்லா செவந்ததும் அதை எடுத்து தட்டில் போட்டு வச்சுக்கணும். இப்போ இதில் நம்ம ஸ்டஃப் பண்ணணும். அந்த சிக்கனை எடுத்து ஒரு பன்னீர் துண்டு மேலே வச்சு மேலே அதை மூடி போட்டு சாண்ட்விச் மாதிரி ஸ்டஃபிங் பண்ணணும். இப்போ 2 முட்டையை உடச்சி ஊற்றி உப்பு சேர்த்து நல்லா அடித்து வச்சுக்கணும். அப்புறம் தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பாதி முட்டையை அதில் ஊற்றணும். அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சிருக்க ஸ்டஃபிங் எடுத்து அந்த முட்டை மேலே வைக்கணும். வச்சு முட்டை எல்லா பக்கமும் ஒட்டுற மாதிரி நல்லா இப்படி தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். கொஞ்சம் வெந்ததும் அதை திருப்பி போட்டு ஒரு ஓரமாக நவுத்தி வச்சுக்கணும். அப்புறம் மிச்ச முட்டையை ஊற்றி அதை தூக்கி அந்த முட்டை மேலே அழகாக வைக்கணும். வச்சோன்னே கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் திருப்பி போடணும். இப்படியே திருப்பி திருப்பி போடும்போது நல்லா வெந்து பொன்னிறமாக ஆயிரும். பாருங்க, முர்தபா மாதிரி பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க. அதை எடுத்து தட்டில் போட்டு மேலே 2-3 சொட்டு எலுமிச்சம்பழத்தை பிழியணும். சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும் இந்த பேலியோ முட்டை பரோட்டா.
Please like, share and subscribe.